வல்லவன் உங்களில் ஒருவன்.
இது என்ன கல்யாண பத்திரிக்கையா இல்லைன்னா குட்டி கோவிலா அப்படின்ட்டு வாயை பிளக்கிற அளவுக்கு இருக்குது முகேஷ் அம்பானி அவங்களோட வீட்டு கல்யாணத்தின் பத்திரிகை. தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்துக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். இதனை அடுத்து குஜராத் மாநிலம் ஜாம் நகரில் திருமணத்துக்கு முந்தைய கொண்டாட்டம் நடந்துச்சு. அதை இந்தியாவே வந்து வியந்து பார்த்தது. வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் பிரபலங்கள் அழைத்து வந்தாங்க. அவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு கப்பலில் மீண்டும் கொண்டாட்டம் நடந்துச்சு. முதல் கொண்டாட்டத்தை போலவே இதுலேயும் பாலிவுட் பிரபலங்கள் பலர் கலந்துட்டாங்க. இந்நிலையில் திருமண தேதி நெருங்கிட்டே இருக்கு. ஸோ ஜூலை பன்னெண்டாம் தேதி தான் ராதிகா கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு ஆனந்த் அம்பானி. இந்நிலையில் திருமண அழைப்புதல் வெளியாக்கி பார்ப்பவங்களுக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்தும்படியாக இருக்குது அந்த இன்விடேஷனை பார்த்தா. இந்த இன்விடேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கோவில் போல் இருக்குது பார்க்கறதுக்கே. கதவை திறந்தா மந்திரம் ஒலிக்குது. இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஒரு சின்ன சாமி அறையை போல வடிவத்தில் இந்த இன்விடேஷன் வடிவமைக்கப்பட்டிருக்கு. கதவு திறந்தவுடன் வெள்ளியில் சிறிய கோவில் ஒன்று இருக்கு. நாலு பக்கமும் அதை சுழட்டலாம். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கடவுள் இருக்கும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே வெள்ளியில் இருக்கிறது மற்றொரு சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் பாக்ஸ் போல இருக்குது. அதை திறந்தா கணபதி, கிருஷ்ணா, ராதை மற்றும் துர்க்கையின் படம் இருக்குது. அதுக்கப்புறம் திருமண அழைப்பிதழ் வருது. மேலும் ஒரு ஷால் போல ஒரு குட்டி துணி ஒன்று இருக்குது. ஒட்டு மொத்தமாக இது எல்லாமே ஒரு சில்வர் நிறப்பெட்டியில் அனைவருக்கும் வழங்கப்பட்டுட்டு வருது. ரொம்ப ஆடம்பரமான இந்த பத்திரிகை சமூக வலைத்தளங்களில் லட்சக்கணக்கானவர்களின் கவனத்தை பெற்றிருக்குது. அந்த திருமண அழைப்பிதழை பார்த்தால் பக்திமயமாகவும் தங்கம் வெள்ளியாகவும் இருக்குது. ஆனந்த் ராதிகாவின் திருமண அழைப்பிதழ் வீடியோ வெளியாக்கி பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இன்விடேஷனை பார்த்துட்டு தூக்கி போடுறதுக்காக இவ்வளோ ஆடம்பரம் அப்படின்ட்டு ஒரு சிலர் கேட்குறாங்க. இப்படி ஒரு அழைப்புதல் வாங்கிறதுக்கு பதிலாக இல்லாதவங்களுக்கு இந்த பணத்தில் செலவு பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு ஒரு சிலர் பேசுகிறாங்க. இந்த பத்திரிகைக்கு எவ்வளோ செலவு செஞ்சுருப்பாங்களோ இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. அம்பானியோட பணம் இருக்குது, அவரோட மகனுக்கு செலவு பண்ணுறாரு, இதில் என்ன இருக்குன்ட்டு ஒரு சிலர் அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் காசு இருந்தால் அவரோட மகனுக்கு தானே அவர் செய்ய போகிறாரு, இதில் கேள்வி கேட்க என்ன இருக்குன்ட்டு ஒரு சிலர் நல்ல விதமாகவும் பேசிட்டு வருவாங்க. எது எப்படியோ திருமணம் நல்லபடியாக நடக்கட்டும், திருமண தம்பதிகள் நல்லபடியாக வாழட்டும். நாமும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.